முன்னாள் அமைச்சர் மற்றும் தற்போது அமலாக்கத்துறையின் விசாரணையில் உள்ள செந்தில் பாலாஜியின் சகோதரரான ashokkumar தனக்கு ஏற்பட்டுள்ள இதய நோய்க்கான சிகிச்சையை பெறுவதற்காக அமெரிக்கா செல்ல அனுமதி கோரிய மனுவை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார். இதனையடுத்து அந்த மனு மீதான பதிலை அமலாக்கத்துறை தர வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு முதலில் சென்னை நீதிமன்றத்தின் முதன்மை அமர்வில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது ashokkumar தாக்கல் செய்த மனு நிராகரிக்கப்பட்டது. இந்த தீர்ப்பை எதிர்த்து அவர் மேல்முறையீடு செய்த நிலையில் அந்த வழக்கு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் MS Ramesh மற்றும் வி லட்சுமி நாராயணன் ஆகியோர் அமர்வில் விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. ashokkumar சார்பில் மூத்த வழக்கறிஞர் ஜான் சத்தியன் நீதிமன்றத்தில் ஆஜராகி அவருடைய மருத்துவ நிலைமை மற்றும் சிகிச்சை அவசியம் என்ற காரணங்களை வலியுறுத்தினார். மேலும் இவர் நீண்ட காலத்துக்காக அல்லாமல் மிக குறுகிய காலத்திற்கு உத்தரவிட்டால் 15 நாட்களுக்கு மட்டுமே அமெரிக்கா சென்று சிகிச்சை பெற்று திரும்ப விரும்புகிறார். நீதிமன்றம் விதிக்கும் எந்த விதமான நிபந்தனைகளையும் ஏற்க அவர் தயார் என்று தெரிவித்தார். இதனையடுத்து நீதிபதிகள் ஒரு நகைச்சுவையான மற்றும் உணர்ச்சிமிக்க பதிலுடன், நீங்களே நினைத்தாலும் நீண்ட நாட்கள் அங்கு இருக்க முடியாது, ட்ரம்ப் உங்களை வெளியேற்றி விடுவார் என்று கூறி நீதிமன்றத்தில் சிறிது சிரிப்பையும் ஏற்படுத்தினர். அமலாக்கத்துறையின் சார்பாக வழக்கறிஞர் ரஜினிஷ் பத்தியால் இந்த மனுவை தொடர்ந்து ஆய்வு செய்ய மற்றும் முறையான பதிலை சமர்ப்பிக்க நேரம் தேவைப்படுவதாக தெரிவித்தார். இதற்கிடையில் நீதிபதிகள் முக்கியமான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து காட்டினர். அவர்கள் கூறுகையில், ஒருவேளை நீங்கள் அமெரிக்கா செல்ல அனுமதிக்கப்படுகிறீர்களானால் உங்கள் பாஸ்போர்ட்டை அங்கே உள்ள இந்திய தூதரகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என்றனர். இது நீதிமன்றம் எவ்வளவு எச்சரிக்கையுடன் பயண அனுமதி கோரிக்கையை அணுகுகிறது என்பதை காட்டுகிறது. இந்த நிலையை தொடர்ந்து நீதிமன்றம் ashokkumar தரப்பினரை அவரது பயண திட்டம் மற்றும் மருத்துவ சான்றுகள் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் முறையாக தாக்கல் செய்யுமாறும் உத்தரவிட்டுள்ளது. அதே நேரத்தில் அமலாக்கத்துறையும் இந்த மனு குறித்து விரிவான பதிலை தர வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இவ்வாறு வழக்கு விசாரணையின் அடுத்த கட்டமாக இந்த மனு மீதான விசாரணையை சென்னை உயர்நீதிமன்றம் ஜூலை 22ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. இந்த வழக்கு அமலாக்கத்துறையின் நடவடிக்கைகள் மற்றும் இந்திய நீதித்துறையின் வெளிநாடு பயண அனுமதி குறித்த அணுகுமுறையை பற்றிய முக்கியமான சட்டமான முன்மாதிரியாக கருதப்படுகிறது. மேலும் நீதிமன்றத்தின் நடவடிக்கைகள் சட்டத்திற்குள் சக்தி வாய்ந்த கட்டுப்பாடுகளை நிலைநிறுத்துவதை உறுதி செய்கின்றன.